ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவிற்கு பயணம் செய்யும் நண்பர்கள் எவ்வளோ தங்க நகைகள் வந்து அணிந்து வந்து செல்லலாம், புதுசாக வந்து எவ்வளோ கிராம்ஸ் தங்கம்லாம் வந்து சுங்கவரி செலுத்தாமல் வாங்கி வந்து செல்ல முடியும் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு வந்து கேள்விகள் வந்து இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் வந்து தங்கம் விலை வந்து கம்மியாக இருந்தது. அதனால் வந்து ஒரு விதி வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த விதியும் நம்ம சொல்லிடுவோம். இப்போ தங்கம் விலை வந்து அதிகரிக்கிறது. ஸோ இதனால் இந்தியாவிற்கு பயணிக்கும் பல வெளிநாட்டு இந்தியர்கள் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி மற்றும் சில நேரங்களில் எதிர்பாராத சுங்க சோதனைகள் காரணமாக தனிப்பட்ட நகைகளை எடுத்து செல்வதில் பதட்டமாக இருப்பதாக கூறுகிறார்கள். அதிகாரிகள் சில நேரங்களில் அணிந்திருக்கும் அல்லது எடுத்து செல்லும் நகைகள் தங்களுடையவை என்பதை நிரூபிக்க சொல்வதாகவும் பழைய புகைப்படங்கள் அல்லது ரசீதுகளை கூட கேட்பதாகவும் பல பயணிகள் வந்து கூறுறாங்க. சில சந்தர்ப்பங்களில் அதாவது அதிகமான சோதனைகள் வந்து இருப்பதனால் ஒவ்வொரு நகையையும் எடை போட்டு சரிபார்க்க தனி அறைகளில் தங்கள் நகைகளை திறந்து காண்பிக்க சொல்வதாகவும் குறிப்பிடுகின்றனர். அது மட்டுமின்றி தங்கம் போல் காணப்படும் அலங்கார நகைகளை கூட நீண்ட கேள்விகள்லாம் வந்து அதிகாரிகள் கேட்பதாகவும் பயணிகள் வருத்தம் வந்து தெரிவிக்கின்றனர். சிறிய விமான நிலையங்களில் கூட இது போன்ற ஆய்வுகள் இன்னும் கடுமையாக இருக்கும் எனவும் ரசீது இல்லாமல் பழைய தங்கச் சங்கிலியை அணிந்ததற்காக கூட ஒரு பயணி ஒரு மணி நேரத்துக்கு மேலே தடுத்து வைக்கப்பட்டதாகவும் இந்திய வெளிநாட்டவர்கள்லாம் வந்து வேதனை வந்து தெரிவிச்சிருக்கின்றனர். ஸோ இதற்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா அதாவது திருமணத்துக்காக வந்து நிறைய வெளிநாட்டில் வேலை செய்யும் நண்பர்கள் வந்து மேலும் தங்களுடைய குடும்பங்களுக்காகவும் வந்து தங்க நகைகளை வந்து வாங்கி செல்வதற்காக தயாராக இருக்கின்றனர். இருப்பினும் சுங்க சாவடிகளில் வந்து அதாவது விமான நிலையங்களில் நிறுத்தப்படுவது, அதிகமாக விசாரிக்கப்படுவது போன்ற பதட்டம் அவர்களுடைய தினசரி அணியும் நகைகளை எடுத்து செல்வதற்கு கூட யோசிக்கும் நிலை இருப்பதாகவும் கூறுகின்றனர். இந்தியர்கள் பலருக்கு நகைகள் பாரம்பரியம் மற்றும் சிறப்பு நிகழ்வுகளுடைய ஒரு முக்கிய பகுதியாகும். ஆனால் திருமணங்களில் கலந்து கொள்வதில் உள்ள உற்சாகத்தை விட விசாரணையினால் ஏற்படும் மன அழுத்தம் அதிகமாக இருப்பதாக பயணிகள் கூறுகின்றனர். விமான நிலையத்தில் தாமதமாகி விடுவோமோ என்ற கவலையால் குறிப்பாக குழந்தைகளுடன் தனியாக பயணம் செய்யும்போது தனது தங்க நகைகளை ஒரு குடும்ப திருமணத்திற்கு எடுத்து செல்லக்கூட தயங்குவதாக வெளிநாட்டைச் சேர்ந்த பயணிகள்லாம் வந்து கூறுகின்றனர். பெரும்பாலான வெளிநாடு வாழ் இந்தியர்கள் சொந்த நாட்டுக்கு செல்லும் பொழுது விமான நிலையங்களில் தொடர் சிரமத்திற்கு ஆளாகி வருவதால் இந்திய அரசால் கொண்டு வரப்பட்டுள்ள புதிய சுங்க விதிகள் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்து வந்து இருக்கின்றனர். இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த அறிவிப்பு என்னென்னா, அதாவது இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா தங்க விலை வந்து கம்மியாக வந்து இருந்துச்சு. ஆனால் அதனால் முன்னாடி வந்து இப்போ ஒரு ஆண் பயணிகள் வந்து 50,000 மதிப்புள்ள அதாவது 20 கிராம் தங்க நகைகள் எடுத்து செல்வதற்கு வந்து அனுமதி இருந்துச்சு. பெண்கள் 1,00,000 மதிப்புள்ள தங்கம் அதாவது 40 கிராம் வகை தங்க நகைகள் எடுத்து செல்வதற்கு அனுமதி இருந்துச்சு. அவங்களும் குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் வந்து வெளிநாட்டை வந்து வேலை செஞ்சுருக்கணும். ஆனால் இப்போ வந்து தங்க விலை வந்து அதிகமாக இருக்கிறனால ஸோ இதில் வந்து புதிய விதிமுறைகள்லாம் வந்து அதாவது விதிக்கப்படும் அப்படின்றத வந்து இந்திய நிதி அமைச்சர் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. அதாவது வெளிநாடுகளிலிருந்து தனிப்பட்ட தங்க நகைகளுடன் இந்தியாவுக்கு செல்லும் வெளிநாட்டில் வேலை செய்யும் இந்தியர்கள் வந்து சமீப காலமாக இந்திய விமான நிலையங்களில் சுங்க அதிகாரிகளால் கடுமையான கெடுபிடிக்கு ஆளாகி வரும் நிலையில் அவர்களுக்கு நிவாரணம் அளிக்கும் விதமாக விரைவில் நல்ல செய்தி வரக்கூடும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்திய அரசாங்கம் சுங்க விதிகளில் பெரிய மறுசீரமைப்பை கொண்டு வர திட்டமிட்டுள்ளதாக கூறியிருக்கிறார். இது பயணிகளுக்கு சுங்க விதிகள் தொடர்பான செயல்முறையை எளிதாகவும் வேகமாகவும் மாற்றுவதுடன் மன அழுத்தத்தை குறைப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. ஸோ சமீபத்திய ஒரு மாநாட்டில் வந்து அவர் பேசியிருக்கிறாரு. விதிகளால் மக்கள் சுமையாகவோ அல்லது குழப்பமாகவோ உணராமல் இருக்க சுங்க நடைமுறைகளை எளிமைப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தியுள்ளதாக அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி வந்து அறிவிப்பு வந்துச்சுன்னா உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா இது நிறைய பேருக்கு வந்து பயனுள்ளதாக வந்து இருக்கும். ஏன்னா இப்போ நிறைய பேர் வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்க இந்தியாவுக்கு வந்து செல்லும் பொழுது தங்க நகைகள் வந்து வாங்கி செல்ல விரும்புகிறாங்க. ஸோ இப்போ நீங்கள் வந்து வெளிநாட்டில் வேலை செஞ்சுட்டு இந்தியாவுக்கு வந்து செல்லும் பொழுது தங்க நகைகள் கொண்டு போயிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு வந்து செய்யுங்க. Thank you.